தயவு செய்து வாங்க, இந்தியர்களிடம் மாலத்தீவு அமைச்சர் வைத்த கோரிக்கை. பொருளாதாரமே ஆடிப்போச்சு. இந்திய சுற்றுலா பயணிகள் மாலத்தீவை புறக்கணிக்கும் நிலையில் இதனால் அந்த நாட்டு பொருளாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே மாலத்தீவு அமைச்சர் இந்தியர்களிடம் ஒரு முக்கிய கோரிக்கை விடுத்துள்ளார். மாலத்தீவில் கடந்த ஆண்டு நடந்த அதிபர் தேர்தலில் முய்சு வென்றது முதலே india மாலத்தீவு உறவு மிக கடுமையாக பாதிக்கப்பட்டது. india குறித்து அவ்வப்போது மாலத்தீவு அதிபர் முய்சு சில சர்ச்சை கருத்துக்களை தொடர்ந்து கூறி வருகிறார். இருதரப்பு உறவு இந்த அளவிற்கு மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளதால் மாலத்தீவுக்கு செல்லும் இந்திய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ளது. இதனால் சுற்றுலாவையே பிரதானமாக நம்பியிருக்கும் மாலத்தீவு நாட்டின் பொருளாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில் இந்திய சுற்றுலா பயணிகள் தங்கள் நாட்டிற்கு வருகை தர வேண்டும் என்று மாலத்தீவு சுற்றுலா அமைச்சர் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்தியாவுடன் தங்கள் நாடு நீண்ட உறவை கொண்டிருப்பதாக பிடிஐ செய்தி நிறுவனத்திடம் பேட்டியளித்த மாலத்தீவு சுற்றுலாத்துறை அமைச்சர் இப்ராஹிம் பைசல் குறிப்பிட்டார். அவர் மேலும் கூறுகையில், இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு வரலாற்று பிணைப்பு இருக்கின்றது. புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த அரசும் இந்தியாவுடன் இணைந்து பணியாற்ற விரும்புகின்றது. நாங்கள் எப்பொழுதும் அமைதி மற்றும் நட்பு சூழலையே மேம்படுத்த விரும்புகின்றோம். மாலத்தீவு அரசும் மாலத்தீவு மக்களும் இந்திய சுற்றுலா பயணிகளை எப்பொழுதும் அன்புடன் வரவேற்கும். இந்தியர்கள் தயவு செய்து மாலத்தீவு நாட்டிற்கு சுற்றுலாவுக்கு வாருங்கள். மாலத்தீவு சுற்றுலாத்துறை அமைச்சராக எனது கோரிக்கை இதுதான். ஏனென்றால் எங்கள் நாட்டில் பொருளாதாரம் சுற்றுலாவையே நம்பியிருக்கின்றது என்றார். பிரதமர் modi கடந்த ஜனவரி ஆறாம் தேதி லட்சத்தீவு சென்ற படங்களை ட்விட்டர் பக்கத்தில் பகிர்ந்திருந்தார். அப்போது முய்சு அமைச்சரவையில் இருந்த சில அமைச்சர்கள் இந்திய பிரதமர் modi குறித்து மிக மோசமான கருத்துக்களை தெரிவித்தனர். இது சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இதனையடுத்து பிரபலங்கள் தொடங்கி பல ஆயிரம் இந்தியர்கள் தங்கள் மாலத்தீவு பயணத்தை ரத்து செய்தனர். இந்தியர்கள் சும்மா சமூக வலைதளங்களில் பேச்சுக்கு மட்டும் சொல்லவில்லை, பலரும் நிஜமாகவே தங்கள் மாலத்தீவு பயணத்தை ரத்து செய்துவிட்டனர். இதன் காரணமாகவே மாலத்தீவுக்கு செல்லும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் லிஸ்டில் india டாப் இடத்திலிருந்து ஆறாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. இந்த ஆண்டு முதல் நான்கு மாதங்களில் இந்தியாவிலிருந்து மாலத்தீவு சென்ற சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை சுமார் நாற்பத்தி இரண்டு சதவீதம் குறைந்துள்ளது. கடந்த ஆண்டு ஜனவரி முதல் ஏப்ரல் வரையிலான காலகட்டத்தில் இந்தியாவிலிருந்து எழுபத்தி மூன்றாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஐந்து சுற்றுலா பயணிகள் மாலத்தீவு சென்றிருந்தனர். ஆனால் இந்த ஆண்டு அதே காலகட்டத்தில் வெறும் நாற்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று முப்பத்தி எட்டு சுற்றுலா பயணிகள் மட்டுமே சென்றுள்ளனர். இந்த ஆண்டு மே நான்காம் தேதி வரை நாற்பத்தி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஓரு இந்தியர்கள் மட்டுமே மாலத்தீவிற்கு சுற்றுலா சென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. போன ஆண்டு நவம்பரில் அதிபர் முகமது முய்சு தலைமையிலான புதிய அரசு பதவியேற்ற பிறகு இந்தியாவிற்கும் மாலத்தீவுக்கும் இடையிலான உறவில் விரிசல் ஏற்பட்டது.
இதுவே இந்திய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை குறைய காரணமாக இருக்கின்றது. கடந்த நவம்பர் மாதம் அதிபர் தேர்தலில் சீன ஆதரவு நிலைப்பாடு கொண்ட முய்சு வென்றார். அதன் பிறகு அவர் தொடர்ச்சியாக இந்தியாவிற்கு எதிரான நடவடிக்கைகளில் இறங்கினார். குறிப்பாக மாலத்தீவில் உள்ள நோயாளிகளுக்கு உதவ india ஹெலிகாப்டரை கொடுத்திருந்தது. அதை ஆபரேட் செய்யவும் பராமரிக்கவும் இந்திய ராணுவத்தினர் அங்கு இருந்தனர். இருப்பினும் அவர்கள் உடனடியாக அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்று முய்சு கூறியதும் குறிப்பிடத்தக்கது. அசைக்கவே முடியாது. ஐந்தாவது முறையாக மீண்டும் ரஷ்ய அதிபரானார் putin. மேற்குலக நாடுகளுக்கு சிக்கல். ரஷ்யாவின் புதிய அதிபராக ஐந்தாவது முறையாக மீண்டும் விளாடிமிர் putin பொறுப்பேற்றார். உக்ரைன் மீதான போர் தொடர்பாக அவர் மீது அதிருப்தி உள்ள நிலையிலும் அவர் தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் அதிபராகியுள்ளார். இது அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளுக்கு பிரச்சனையாக பார்க்கப்படுகின்றது. ரஷ்யாவில் அதிபர் பதவிக்காலம் என்பது ஆறு ஆண்டுகளாகும். இந்த நிலையில்தான் ரஷ்ய அதிபராக விளாடிமிர் putin செயல்பட்டு வருகிறார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது முதல் அவர் ரஷ்யாவின் அதிபராக உள்ளார். இந்த நிலையில்தான் ரஷ்ய அதிபர் தேர்தல் கடந்த மார்ச் மாதம் நடந்தது. இதில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை எதிர்த்து தேசிய சுதந்திர ஜனநாயக கட்சி சார்பில் லியோனிட் லாட்ஸ்கி, புதிய மக்கள் கட்சி சார்பில் விளாடிஸ்லாவ் டாவன்கோவ், ரஷ்ய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நிக்கோலாய் கரிடோனோவ் ஆகியோர் போட்டியிட்டனர். மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் மார்ச் பதினேழாம் தேதி வரை மொத்தம் மூன்று நாட்கள் ஓட்டுப்பதிவு நடைபெற்றது. அதன் பிறகு ஓட்டு எண்ணிக்கை என்பது நடந்தது. இதில் அதிபர் தேர்தலில் விளாடிமிர் putin வெற்றி பெற்றார். அவருக்கு எண்பத்தி ஏழு புள்ளி எட்டு சதவீத வாக்குகள், அதாவது சுமார் எண்பத்தி எட்டு சதவீத ஓட்டுகள் கிடைத்தன. உக்ரைன் மீதான போர் நடவடிக்கையால் ரஷ்ய அதிபர் தேர்தலில் விளாடிமிர் புதினுக்கு எதிர்ப்பு அலை இருப்பதாக கூறப்பட்ட நிலையில் அவர் வெற்றி பெற்றார். மேலும் சோவியத் யூனியன் வீழ்ந்த பிறகு ரஷ்யாவில் நடந்த தேர்தலில் ஒருவருக்கு கிடைக்கும் அதிகபட்ச வாக்குகள் இதுவாகும். இதன் மூலம் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் putin புதிய சாதனையை படைத்தார். இந்த நிலையில்தான் அவர் ரஷ்யாவின் அதிபராக மீண்டும் பதவியேற்றார். ரஷ்ய அதிபராக விளாடிமிர் putin பதவியேற்றது இது ஐந்தாவது முறையாகும். இதுவும் புதிய சாதனையாக பார்க்கப்படுகின்றது. மேலும் ஸ்டாலினுக்கு பிறகு தொடர்ச்சியாக ரஷ்யாவில் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்ற putin இருநூறு ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் ஒரு சாதனையை படைத்துள்ளார். ரஷ்ய அதிபராக பதவியேற்ற பிறகு விளாடிமிர் putin பேசினார். அப்பொழுது, நாடு முழுவதும் வசிக்கும் ரஷ்யர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பொறுத்தவரை நாட்டின் பாதுகாப்பு தான் முக்கியம். அதற்கு நான் முன்னுரிமை கொடுத்து செயல்பட்டு வருகிறேன். தாய் நாட்டிற்காக போராடும் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். இன்றைய பதவியேற்பு விழாவில் அமெரிக்கா, பிரிட்டன் பிரதிநிதிகள் யாரும் பங்கேற்கவில்லை. உக்ரைன் உடனான போர் நடவடிக்கையால் அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் ரஷ்யா மீது பொருளாதார தடைகளை விதித்துள்ள நிலையில் விழாவில் யாரும் பங்கேற்கவில்லை. மேலும் ரஷ்ய அதிபராக வரும் இரண்டாயிரத்து முப்பது வரை விளாடிமிர் putin பொறுப்பில் இருப்பார் என்பதால் அது மேற்கத்திய நாடுகளுக்கு பெரும் தலைவலியை ஏற்படுத்தலாம் என சர்வதேச அரசியல் நோக்கர்கள் தெரிவித்துள்ளனர்.